Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சாட்டர்டே vlog. Husband வந்து இப்போ சென்னையிலேருந்து இங்கே ஊருக்கு வந்து வராங்க. அவங்க வராங்க அப்படின்னா முன்னாடிலாம் நான் வந்து போய் அழைக்க போயிட்டுருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ கரெக்டாக ட்ரெயினோ இல்லை பஸ்லேயோ வந்தாங்கன்னா அங்கேருந்து ஒரு பஸ் இருக்குது நம்ம ஏரியா வழியாக கிராஸ் ஆகி போகிற மாதிரி. அதில் வந்து ஏறி வீட்டுக்கு பக்கத்துலேயே ஸ்ட்ரீட் எண்டில் வந்து இறங்கிடுறாங்க. அதனால நான் வந்து போகிறதில்ல. அதனால் அவங்க வந்து இப்போல்லாம் ஊருக்கு வராங்கன்னா அவங்க வந்து வீட்டு வாசலில் நின்று கதவை திறக்க சொல்லி கால் பண்ணுவாங்க. அப்போ தான் எழுந்திருக்கிறது. 6:30 6:45க்கெலாம் கூட நாங்கள் எழுந்துக்கிட்டு இருந்தோம். கொஞ்ச நாளாகவே அப்படி தான் ரொட்டீன் வந்து போயிட்டு இருந்தது. ஏன்னா கொஞ்சம் குளிருமா காலையில் நேரத்தில் எழுந்து எதுக்கு அவ்வளோ அவசரமாக சமையல்லாம் சீக்கிரம் பண்ணணும். 6:45க்கு எழுந்தால் கூட வந்து 1 ஹவரில் சமையலெல்லாம் முடித்து சூப்பராக ஸ்கூலுக்கு வந்து ரெடியாகி கிளம்பி போயிடலாம். அதனால் லேட்டாக தான் எழுந்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து ஆனால் அவங்க வரதுக்கு முன்னாடியே நான் எழுந்து சமையல் செய்கிறதுக்கு பிளான்லாம் வந்து பண்ணிட்டேன். பூண்டு குழம்பு வந்து மாதிரி வைக்கலான்னு சொல்லிட்டு புளியெலாம் ஊற வச்சுட்டு சின்ன வெங்காயம் வந்து உரிச்சிட்டு பூண்டு வந்து உரிக்க ஆரம்பிக்கிறப்ப தான் எனக்கு தோணுச்சு. பாதி உரிச்சிட்ருக்கப்ப பெரிய பெரிய பூண்டாக இருந்தது. அதை நறுக்கி போடலாமா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கப்ப டக்குன்னு வந்து மீன் குழம்பு வச்சிடலாமா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. சரி ஹஸ்பண்ட் வந்தோன்னே அவங்கள்ட்ட கேட்டுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். அதேமாதிரி அவங்க வந்ததுக்கப்புறம் கேட்டால் சரி ஓகே மீன் குழம்பாவே வச்சுட்டு புளி குழம்பு இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. அதனால் போய் மார்க்கெட்லேருந்து கெண்டை மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதை குழம்பு வச்சுட்டு வறுத்துட்டு காலையிலையும் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதம் கொடுத்துட்டேன் குழம்பு வச்சு. மதியானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் ஸ்கூலுக்கு அலோடு இல்லை. அதனால் பாப்பாவுக்கு வந்து தயிர் சாதம் வந்து கிளறி கொடுத்துட்டேன் லஞ்சுக்கு. அது கூட வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் வீட்டில் இருந்தது. டக்குன்னு அதில் ஒரு 2 பீஸ் எடுத்து மீன் வறுக்கிறதுக்கு முன்னாடி அதை தனியாக வறுத்து எடுத்து அதை அப்படியே பேக் பண்ணி கொடுத்து விட்டுட்டேன். ஸ்நாக்ஸ்க்கு வந்து பிஸ்தாவும் கடலை மிட்டாயும் வந்து பொடியாக பவுட்ரு மாதிரி இது பண்ணி அதை வந்து மிட்டாய் மாதிரி பண்ணியிருப்பாங்கள்ல, அந்த பேக் இருந்தது. அதை வந்து அப்படியே பேக் பண்ணி கொடுத்து விட்டுட்டேன். ஸோ அவ்வளோதான். டக்குன்னு காலையிலே வந்து வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஹஸ்பண்ட் 8 மணிக்கு பாப்பாவை அழைச்சிட்டு ஸ்கூலில் விட்டுறதுக்கு போயிட்டாங்க. அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா நான் அந்த வேலையிலேருந்து கொஞ்சம் ஃப்ரீயாக ஆகிக்குவேன். அவங்கக்கிட்ட இந்த மாதிரி பாப்பாவை விட போகிறப்ப அழைக்கிறதுக்கு அந்த வேலையெல்லாம் வந்து கொடுத்துட்டு வீட்டு வேலையை கொஞ்சம் பொறுமையாக வந்து பார்த்துட்ருப்பேன். 9:30 மணிக்கு வந்து எப்படி இருந்தாலும் இப்போ இன்றைக்கும் ஒரு ஆள் வந்து வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்றதுனால சரசரன்னு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் நாள் நைட்டு வந்து நம்ம வீடெல்லாம் கூட்டி தொடச்சி வச்சுட்டு போய் படுத்தோம். அப்பயுமே வந்து டஸ்ட் இருக்குது பாருங்கள். ஏன்னா எல்லாம் அங்கங்கே பறந்து போயிருந்ததெல்லாம் வந்து ஃபேன் போட்டதும் கீழே இறங்கி வந்துட்டு அதனால் அப்படியே வீடு ஃபுல்லாக பறந்துக்கிட்டு இருந்துச்சு. எங்கள் முடியெல்லாம் வேறு கொஞ்சம் கொட்டி கிடந்தது. அதெல்லாம் வந்து கூட்டி அள்ளிட்டு ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறமா மீன் வந்து எங்களுக்கு வறுத்துட்டு சாதமே வந்து காலையில் நாங்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டோம். காலைல வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பிளான் பண்ணியிருந்தது வெண்பொங்கல் வந்து வச்சுட்டு மதியானத்துக்கு வந்து சாதம் வச்சு பூண்டு குழம்பு வச்சு சாப்பிட்லான்னு. காலையில நம்ம சாதமும் பூண்டு குழம்பும் ஃபஸ்ட்டு செஞ்சுட்டோன்னா பாப்பாவுக்கு பேக் பண்ணி கொடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வெண்பொங்கல் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். அது அப்படியே தலைகீழாக மாறிட்டு காலையிலேயே வந்து மீன் குழம்பு மீன் வறுவல்னு வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
நேற்று வந்து அவங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு வார்த்தை கூட நான் வந்து கேட்கல. அவங்களா என்ன வேணாலும் பண்ணிட்டு போகட்டும் அப்படின்ற மாதிரி நான் விட்டுட்டேன். ஏன்னா நம்மளுக்கு ஒன்றும் இதை கேட்டாலும் ஒன்றும் புரியாதுன்றதுனால என்னத்தையோ சுரண்டுறாங்க, என்னத்தையோ பூசுகிறாங்க அப்படின்ற மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி ஹஸ்பண்ட் வந்து எல்லாத்தையும் தோண்டி துருவி கொஷின் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, என்ன பண்ணலாம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கக்கிட்ட தான் அது, அவங்க இருந்தால் தான் நம்ம அதெல்லாம் வந்து லாய்க்கு. அவங்க இல்லாமல் ஆனால் நம்ம பெயிண்ட் அடித்து முடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அவங்க இந்த வாரம் வரலைனாலும் அவங்க பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அப்பா வந்து பெயிண்டர்கிட்ட பேசியிருக்காங்க. ஸோ அவங்க மூலியமாக கான்டாக்ட் பண்ணி வந்தவங்க தான்றதுனால அவங்களே பேசிவிட்டு அப்படியே பெயிண்டிங் வந்து முடிச்சுட்டு போயிடுவாங்கன்ற நம்பிக்கையில் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டேன். காலையிலேருந்தே இன்றைக்கி என்னமோ ஒரு சோம்பேறித்தனம், அப்படியே வந்து ஒரு வேலையும் வந்து பார்க்கல சரியாகவே. சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு அப்படியே போய் உட்காந்துட்டேன். ரொம்ப வந்து அதை இதையும் நோண்டி தொடச்சிக்கிட்டு இருப்பேன், அந்த மாதிரிலாம் கூட எதுவுமே பார்க்கல. சரி கொஞ்சம் வீடியோ எடிட் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அதை எடிட் பண்ணலான்னு உட்காந்தாலும் அதுலேயும் சரியாக மைண்டு போகலை. ஒரு பக்கம் லேப்டாப்பில் நோண்டிகிட்டு இருக்கேன், சிஸ்டத்தில் நோண்டிகிட்டு இருக்கேன், ஒரு பக்கம் மொபைல் நோண்டிகிட்டு இருக்கேன், ஒரு பக்கம் ஹஸ்பண்ட் வேறு மொபைலில் ஸ்பீக்கரை கனெக்ட் பண்ணி பாட்டு போட்டு விட்டுருக்காங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா 11:30 மணி ஆகிடுச்சி. டீயும் ஸ்நாக்ஸ் கொடுக்குற டைம். பக்கத்துலேயே எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா சமோசா வந்து ஃபேமஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் இருக்குல்ல, அதை வச்சு காரமாக மசாலா போட்டு செஞ்சுருப்பாங்க. பீட்ரூட்லாம் போட்டிருப்பாங்க. அதோட ஸ்டஃபிங் வந்து எனக்கு பிடிக்கும். நல்ல காரசாரமாக சூடாக 11 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்ருப்பாங்க. அப்படியே கொதிக்க கொதிக்க இருக்கும் நம்ம எடுத்து வாயில் வச்சோன்னா. அந்தளவுக்கு சூடோட ஸ்நாக் வந்து 11 மணிக்கு சாப்பிடணுன்னா இதுதான் நாங்கள் வந்து வாங்கி சாப்பிட்றது. வீடு நம்ம கட்டிகிட்டு இருக்கப்பே வந்து இங்கே கொத்தனார்லாம் வருவாங்களா, அவங்களுக்கெல்லாமே இதுதான் வந்து டீ பலகாரம் அப்படி சொல்லிட்டு வாங்கி கொடுப்போம். இப்போ வந்து வீட்லேயே டீ போட்டுட்டு பலகாரம் மட்டும் கடையிலேருந்து வாங்கிக்கிட்டோம். காலையிலேருந்தே ஏதோ லைட்டாக ஒரு மாதிரி ஸ்டவ் வந்து எரிஞ்சிக்கிட்டு இருந்தது. சரி இன்றைக்கி காலி ஆகிடும் அப்படின்னு நினச்சேன். டீ போடுற வரைக்கும் பொறுமையாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்கு, எனக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாதுன்னு. ஃபுல்லாக டீயெல்லாம் போட்டு இறக்க போகிற ஸ்டேஜில் தான் வந்து கரெக்டாக நான் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன், அதுவே ஆஃப் ஆகிட்டு. அதோட சரி டீயெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட்டை சொல்லி சிலிண்டரை வந்து சேஞ்ச் பண்ண சொல்லியிருந்தேன். மார்ச் 1ஆம் தேதி இன்றைக்கி வந்து கோல்டு சிட்டை வந்து இந்த மந்த்துக்கு பே பண்ணிடலான்னு சொல்லிட்டு செக் பண்ணிகிட்டு இருந்தேன். லாஸ்ட் மந்த்து எப்படி பார்த்திங்கன்னா டிசம்பரில் நம்ம ஓப்பன் பண்ண சிட்டு டிசம்பர் மந்த் வந்து பே பண்ணிட்டோம். பே பண்ணி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அடுத்த மந்த்து ஜனவரியில் நான் பே பண்ணவே இல்லை. ஏன்னா அந்த மந்த் சரசரன்னு பாதி நான் 15க்குள்ளேயே கட்டியிருந்துருக்கணும் எப்பவும் போல். ஆனால் நான் விட்டுட்டேன், லேட்டாக கட்டிக்கலான்னு. மந்த் எண்டில் வந்து சரசரன்னு ஏறினோடனே சரி வெயிட் பண்ணி அடுத்த நாள் குறையும் குறையும் அப்படின்ற மாதிரியே பார்த்து அந்த மந்த்து ஃபுல்லாக ஓடிடுச்சு. ரொம்ப ஸ்பீடாக சரசரன்னு ஏறிடுச்சு 500 ரூபா கிட்ட ஒரு கிராமுக்கு அப்படின்றதுனால கட்டவே வேண்டாம் அந்த மாதிரி எனக்கு தோணிடுச்சு மனசில். அதனால் அந்த மந்த்து நான் கட்டவே இல்லை. பிப்ரவரி ஸ்டார்டிங்லேயே வந்து பட்ஜெட் ஆக்கிறதுக்கப்புறம் ப்ரைஸ் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கோல்டு ரேட்டில் அப்படின்னு சொன்னதுனால சரி வெயிட் பண்ணிவிட்டு நம்ம கட்டலாமான்னு சொல்லிட்டு ஷாப்புக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தேன். இந்த மாதிரி நான் இந்த மந்த் வந்து பே பண்ண முடியலன்னா எனக்கு டைம் இருக்கான்னு. அவங்களுக்கு வந்து ஒரு 1 வீக் டைம் இருக்குது அது மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே நம்ம பே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 2ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தோம். ஆனால் ப்ரைஸ் வந்து ட்ராப் ஆகுற மாதிரியே தெரியல. அது February 3 அன்றைக்கி நம்ம தனிஷ்க்கு ஜுவல் எடுக்கிறதுக்காக போயிருந்தோமா. நான் வந்து அங்கே போயிட்டு க்ளோஸ் பண்ணிடலான்ற பிளானில் தான் வீட்டில் இருந்தெல்லாம் கிளம்பி போனேன். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் மனசு மாறிட்டு சரி கட்டலாம், நகை ரேட்டும் ஏறிட்டே தான் போகுது, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேவ் பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்களும் டைம் கொடுத்துருந்தனால ஜனவரி பிப்ரவரி 2 மாதத்துக்கு சேர்த்து வந்து நான் சிட்டு 2000 சிட்டு தான் போட்டிருக்கேன். அது வந்து பே பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து இனி எல்லா மாதமும் வந்து நம்ம நகை ரேட்டு ஏறுதா இறங்குதா குறையுதா எதுவுமே பார்க்க வேணாம். கரெக்டாக ஒரு 1 வீக்குள்ளே ஃபஸ்ட்டு வீக்லேயே வந்து எல்லா மந்த்தும் நம்ம சீட்டு வந்து பே பண்ணிடலாம். நகை ரேட்டை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து நான் முடிவு பண்ணிட்டேன். ஸ்டார்டிங்கில் இருக்கிறத விட மந்த் எண்டில் கண்டிப்பாக ரொம்ப அதிகமாக தான் போகுது. அதனால் ஸ்டார்டிங்லேயே நம்ம பே பண்ணுறது நல்லது தான். நான் வந்து டிசம்பர் 12ஆம் தேதி வந்து சிட்டு ஓப்பன் பண்ணுறேன். அன்றைக்கி 7315 ரூபா இருந்தது. அதுக்கப்புறம் ஜனவரி 1ஆம் தேதி நம்ம பாப்பாவுக்கு ஒரு ஸ்டட் எடுக்கிறதுக்காக போயிருந்தப்போலாம் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 7150 ரூபா ப்ரைஸ் ட்ராப் ஆயிருந்தது. ஒரு கிராமுக்கு நான் ரேட்டு சொல்கிறேன். சரியா அப்போ குறைஞ்சி தானே இருக்குது, அதனால நம்ம மந்த் எண்ட் வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா அப்படியே கொஞ்சம் அதே மாதிரியே தான் இருந்தது ஜனவரி 15 வரைக்குமே. அதுக்கப்புறம் தான் சர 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 சரன்னு ஏறி ஒரு கிராமுக்கு 500 ரூபாய்க்கு மேலே ஏறிடுச்சு. அதனால தான் நான் அந்த மந்த்து பே பண்ணாமல் விட்டு பிப்ரவரியில் போய் பே பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு. இப்போ ஏறுதா இறங்குதான்னு பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ வந்து பாருங்கள், அதே மாதிரி பிப்ரவரி எண்டில் வந்து கொஞ்சம் லாஸ்ட் டே வந்து ட்ராப் ஆணுச்சு. எந்த அளவுக்கு ஏறி போனதோ திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக குறையிற மாதிரி ஒரு ஃபீலை வந்து கொடுக்குது. மார்ச் 1ஆம் தேதி இப்போ ஒரு 10 ரூபா முதல் நாள் இருந்ததை விட குறைஞ்சிருந்தது. இதுக்கப்புறம் வெயிட் பண்ணி குறையுதான்னு பார்த்துட்டே இருந்தோம்னா சடனாக ஏறி போய் திடீர்னு ஹையஸ்ட் ரேட் அப்படின்னு போட்டாலும் போட்டுருவாங்க. அதனால் நம்ம பே பண்ணிடலான்னு தோணுச்சு. அதனால் டக்குன்னு பே பண்ணி விட்டுட்டேன். இந்த சிட்டு வந்து இப்போ அக்டோபர் மந்த்து வந்து முடியும். அந்த மந்தில் தீபாவளி வருதுன்றதுனால அந்த டைமில் நம்ம வந்து ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஹாப்பியாக அப்படின்ட்டு தான் சிட்டை வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன். ஒரு பக்கம் மழை பெய்யுது, ஒரு பக்கம் வெயில் அடிக்குது, என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கே தெரியல. ஹஸ்பண்ட் வந்து சரி நான் துணியெல்லாம் காய போடுறேன்னு சொல்லி எடுத்துகிட்டு போய் காய போட்டுட்டு இருந்தாங்க. நான் பேக் சைடு அந்த கேட் கிட்டே உட்காந்து வீடியோ எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். டக்குன்னு திருப்பி வந்து பார்த்தா அப்படியே இருட்டிட்டு வருது. அதுக்கப்புறம் வேக வேகமாக ஓடி அந்த துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
அங்கே பெய்யுது, இங்கே பெய்யவே இல்லை பாரு. இப்போதான் வருது வருது, அங்கேருந்து வந்துட்டு இருக்கு. கேட்டுச்சா உனக்கு? அங்கே என்னடா சவுண்டு கேட்க பார்த்தா அது தூரத்தில் அந்த ரோட்டில் மழை பெய்யுறது கிளியராக தெரிஞ்சிச்சு. வரப்போகுது வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தேன். டக்குன்னு வந்துருச்சு. நல்லா வெயில் அடிச்சு டக்குன்னு வந்து அப்படியே மூடி சட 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 சடன்னு அடிச்சுட்டு ஊற்ற ஆரம்பிச்சிருது.
காலையிலேருந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து துவைச்சதை காய வைக்கவே முடியல அப்படின்றனால இந்த இடத்துல நம்ம வரண்டாவில் இருக்கிற கயிறில் வந்து போட்டு விடலாம்ல அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தாங்க. நான் அங்கே போட்டாலும் நனைஞ்சிரும் சொன்னேன், கேட்கவே இல்லை. அப்பயும் இந்த வாட்டி வந்து போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க பாருங்கள். சர்ருன்னு ஒரு காற்றோட இந்த சைடு திரும்பிடுச்சு மேலே எல்லா ட்ரெஸ்ஸும் லைட்டாக காஞ்சிருந்ததும் நனைஞ்சிருச்சு. திருப்பி எல்லாத்தையும் கொண்டு போய் வீட்டுக்குள்ளே போட்டுட்டு நாங்கள் இந்த மழையை வேடிக்கை பார்த்துட்டு இருந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜன்னல் கிட்டலாம் சைடில் சாரல் அடித்து ஃபுல்லாக நனைஞ்சு போயிடுச்சு. சரியா அதை வந்து மூடி விட்டுட்டு ஃபேனை போட்டு விடுவோம் காயட்டும்னு சொல்லிட்டு அந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தோம். லஞ்ச் பிரேக் இது. இப்போ லஞ்சுக்கு அவங்க போனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த டஸ்ட்டெல்லாம் இருந்ததுல அதெல்லாம் வந்து எப்பவும் போல் நம்ம ரொட்டீன் வேலையை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடணுமே. அதெல்லாம் க்ளீன் பண்ணேன். இன்றைக்கி வந்து ஷெல்ஃப் இருக்கா நம்மளுக்கு மாஸ்டர் பெட்ரூமில், அதுலலாம் மேலெல்லாம் சுரண்டி இருந்தாங்க. ஷெல்ஃபுக்குள்ளெல்லாம் ஒரே டஸ்ட்டாக இருந்துச்சு. மேலே சேரில் நின்று தட்டி விட்டு கூட்டினதுனால நல்லா டஸ்ட்டு ஏறிக்கிட்டு. நம்ம வந்து மாஸ்க் வந்து போட்டுட்டு க்ளீனிங் வேலையெல்லாம் பார்க்கலாம். பெயிண்ட் அடிக்கிற டைமில் நீங்கள் கண்டிப்பாக மாஸ்க் போட்டுக்கோங்க, இல்லைன்னா டஸ்ட்டு கண்டிப்பாக ஃபுல்லாக உங்களுக்கு லங்ஸ்லலாம் ஏறிடும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. மாஸ்க் போட்டால் எனக்கு வந்து மூச்சு திணறல் வந்து வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால அதுவுமே எனக்கு கஷ்டம்தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக க்ளீனிங்கை வந்து அப்பப்போ கையோட கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டோன்னா பார்த்துக்கலான்னு. அதனாலே என்னமோ கொஞ்சம் டல்லாக ஆன மாதிரி தான் எனக்கு ஃபீல். ஒரே நாள்லேயே அந்த டஸ்ட் வந்து எனக்கு ஒத்துக்கல தான். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மதியானம் டீ குடித்தோம் பாருங்கள். அந்த டைமில் இருந்து சாப்பிட்டப்போ வந்து நாங்கள் குக்கரில் சாதம் வச்சுட்டேன். அதனால் அந்த குக்கர் பாத்திரம் அது எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை எடுத்து நான் ஒரு 3 மணிக்கிட்ட தான் ஹஸ்பண்ட் வந்து பாப்பா வளைக்க போனதுக்கப்புறம் தான் வாஷ் பண்ண ஆரம்பித்தேன். அப்படியே லஞ்சு பேக்காக பாப்பா எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அதில் இருக்கிறதையும் எடுத்து போட்டாங்கன்னா கையோடு வாஷ் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா கவுத்து வச்சிடலாமேன்ட்டு. ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ்க்கு பாப்பாவுக்கு வந்து ஸ்வீட் கார்ன் வந்து வேக வச்சுட்டு போய் உட்காந்துட்டேன் கொஞ்சம் ரெஸ்ட்டு. இந்த இடத்துல வந்து இந்த குடத்தெல்லாம் அந்த சைடு டஸ்ட் ஆகுதுன்னு சொல்லி எடுத்து வச்சோன்னா ரொம்ப இடைஞ்சலாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால் இங்கே டேபிள் மேலே இந்த கிரைண்டரை தூக்கி இங்கே சிலிண்டருக்கு பக்கத்தில் கொஞ்சோண்டு இடம் உள்ளே இருக்கும் பாருங்கள், அந்த இடத்துலலாம் எதுவுமே வைக்க மாட்டோம். ஒரே ஒரு சிலிண்டர் மட்டும் தான் நம்ம உள்ளே வச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த இடைஞ்சலுக்குள்ளெல்லாம் இன்னொரு சிலிண்டரை வச்சு கூட எடுக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் ஃப்ரீயாக விட்டுருந்தேன். ஆனால் இன்றைக்கி எல்லாத்தையும் நம்ம திணிச்சு வைக்கிற மாதிரி தான் இருக்குது. சரி பார்த்துக்கலாம், க்ளீனிங்லாம் வந்து முடிச்சு பெயிண்டிங் ஒர்க்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு இடமா பொறுமையாக க்ளீன் பண்ணி எடுத்து அடக்கிக்கலாம். அது வரைக்கும் மாவு அரைக்கிற வேலையெல்லாம் இல்லைன்றதுனால கிரைண்டர் தூக்கி உள்ளே வச்சுட்டேன். அப்பா பொண்ணும் ஜாலியாக வந்து இங்கே விளையாண்டுட்டு இருந்தாங்க. விளையாடுங்க விளையாடுங்க, இங்கேருந்து சுட்டிங்கன்னா பால் அந்த பக்கம் போய் சாக்கடையில் விழப்போகுது. அங்கே கொஞ்சம் சாக்கடை தண்ணி மாதிரி ஓடிட்டுருக்கு. பக்கத்தில் பின்னாடி வீட்டிலேருந்து தண்ணி திறந்து விட்டுருந்தாங்க, அதில் போய் விழப்போகுது பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே அப்படியே அமைதியாக போய் உட்காந்துட்டேன். ஒரு வேலையுமே பார்க்கல. அப்புறம் வெளியில் வந்து போகிற மாதிரி இருந்துச்சு. பாப்பா ஹிந்தி கிளாஸில் விட்டு நான் வெளில போயிட்டேன். 6:30 மணிக்கு தான் வந்தேன். ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ஷாக் கொடுத்துட்டாங்க. நான் வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாதி கூட்டிகிட்டு இருந்தேன். கிச்சன் கூட்டிகிட்டு ஆரம்பித்தேன். கிச்சன் கூட்டி வெளியில் வந்துட்டேன். ஹால் ரூமெல்லாம் வந்து நான் வந்து கூட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிட்டேன். ஆனால் நான் வரதுக்குள்ளே அவங்க ஃபுல்லாக எல்லாம் கூட்டி அள்ளிட்டாங்க.
இங்கெல்லாம் கூட்டி முடிச்சிட்டிங்களா அந்த ரூமை?
ம்.
நான் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தானே போனேன். அப்படியே முடிச்சிட்டிங்க என் பாட்டுக்கு.
சரி கூட்டினேன் அப்படின்னு கூட்டிட்டேன்.
எல்லா இடமும் ஃபினிஷிங்கா குட்டி குட்டி முடிச்சுட்டாங்க அப்பா. நான் தலை கூட சீவல காலையில இருந்து. இது என்னன்னே தெரியல, அவ்வளோ சோம்பேறித்தனமா இருக்கு. அப்படியே கிடக்குறேன். டல்லா ஆயிட்டேன் நான். உங்க ஸ்கூலுக்கு வந்தப்ப அங்க வாசல் நிற்பாங்களா, அந்த மேம் என்ன கேட்டாங்க, என்ன டல்லா இருக்கீங்க அப்படின்னு நேற்று கேட்டாங்க.
எப்பா?
நேற்றே டல் ஆயிட்டேனா அப்படின்னு ஃபுல்லாக வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ள மொத்தமாக கேட்கறேன்.
எப்போவும் பாப்பா வந்து காலையில் ஸ்கூலுக்கு கூட போகிறப்ப அப்போ தான் குளிச்சுட்டு கிளம்புவோமா, டக்குன்னு அப்படியே தலையை சீவிட்டு கிளம்பி போயிடுவேன். ஈவினிங் நேரத்தில் வந்து இப்போ ஃப்ரீயாக பொறுமையாக கிளம்பி போகிறதுனால ரெகுலராக வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே அது போகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கிளம்பிட்டுருப்பேன். ஆனால் இன்றைக்கி ஹஸ்பண்ட் தான் பாப்பா வளர்க்க போனாங்க. ஆனால் நேற்று வந்து நான் அப்படியே 3 மணிக்கு எழுந்து தலையை சீவலாம் இல்லை, காலைல சீவன தலை தான் அப்படியே ஓடிட்டேன். இன்றைக்கி காலையிலேருந்தே தலை சீவவே இல்லை. க்ளீனிங்லாம் முடிச்சுட்டு டஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னாலும் தலை குளிக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே இருந்துட்டேன். இப்போ வந்து ஹஸ்பண்ட் எல்லாத்தையுமே கூட்டி அள்ளிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அப்படியே உட்காந்துட்டே இருக்கோம் சோம்பேறித்தனமான்னு சொல்லிட்டு வேக வேகமாக அதுக்கப்புறம் மேலோட்டமாக தான் தொடச்சேன். இன்றைக்கி மொதல் நாள் அளவுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடுக்கெல்லாம் எல்லாத்தையும் கிளறி எல்லா டஸ்ட்டையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம்லாம் தொடச்ச மாதிரிலாம் துடைக்கல. நம்மளே வந்து பார்த்திங்கன்னா ஆள் இல்லைன்னா நம்ம பாட்டுக்கு தொடச்சிட்ருப்போம். ஆனால் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி வேணாம் வேணாம் நாளைக்கு தொடச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு ரூம் மட்டும் க்ளீன் பண்ணிக்கலாம் படுக்கிறதுக்குன்னொன்னே கிட்ஸ் பெட்ரூமை மட்டும் க்ளீன் பண்ணி நல்லா அதை மட்டும் நல்லா தொடச்சி விட்டு மற்ற இடத்துலலாம் மேலோட்டமாக நடந்து போகிற பாதையை மட்டும் தொடச்சி விட்ட மாதிரி தான் தொடச்சி விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் ஆனால் எனக்கு சரியாக தூக்கமே வரல. டின்னர்லாம் முடிச்சுட்டு போய் படுத்தாச்சு. ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பார்த்துக்கலாம், பாத்திரத்தெல்லாம் காலையில் எழுந்துச்சி கழுவிக்கலாம், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக அவங்க வந்தாவே எனக்கு சோம்பேறித்தனம் ஆகுறதுக்கு இதுவும் ஒரு காரணம். அவங்க கூட பேசிகிட்டே அப்படியே உட்காந்துட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு பார்க்கணுமே பிடிக்கல அப்படின்னு சொன்னோன்னா சப்போர்ட் பண்ணி எனக்கு பாத்திரம்லாம் கழுவி கொடுப்பாங்க. ஆனால் நான் அப்புறம் காலையில் கழுவி தரேன் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் தான் எழுந்து பண்ணுவாங்க. அது வரைக்கும் அப்படியே கிடந்தா நம்மளுக்கு எங்கே இந்த தூக்கம் வரப்போகுது. நான் போய் படுத்துட்டு உருண்டுட்டே இருந்தேன். எனக்கு சரியாக தூக்கமே வரல. ஹஸ்பண்ட் வந்து அடுத்த நாள் ஊருக்கு கிளம்பணும், அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் வந்து காய போடணும். வாஷிங் மிஷினில் போட்டிருந்தேன். எப்படி காய போடுறது, இவ்வளோ டஸ்ட்டு இவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷெல்ஃப்லேருந்து கட்டிலில் இருந்ததெல்லாம் வந்தது. இந்த ரூம்லேருந்து மட்டும் இவ்வளோ டஸ்ட்டு நான் எடுத்திருக்கேன். அப்போ இந்த அளவுக்கு நாங்கள் வந்து கூட்டி இதை தொடச்சிருக்கோம் பாருங்கள். தொடச்சி முடிச்சதுக்கப்புறமே இவ்வளோ டஸ்ட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஈர துணி வச்சு திருப்பியும் கட்டில் மேலே சேரு அந்த ஷெல்ஃபெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபேனை போட்டு 3 ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா துணி துவைச்சிருக்கேன். ஹஸ்பண்டோட ஒரு வாட்டி. அதுக்கப்புறம் காலையில் எங்களோட மாற்றி மாற்றி வெயில்லையும் மழையிலையும் போட்டு போட்டு எடுத்தோம் பாருங்கள். அந்த ட்ரெஸ்ஸை வந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லே வர ஆரம்பிச்சிருச்சு. சரி அதை அப்படியே வேறு சேரில் போட்டு வச்சுருந்தோம், எங்கேயும் காய வைக்க முடியாது. அதனால் அதையும் ஒரு ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா அலசி எடுத்துகிட்டு அதையும் வந்து பார்த்திங்கன்னா காய போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கிச்சனில் பாத்திரத்தெல்லாம் ஒதுக்கியாவது வைப்போம்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். எப்போவும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நம் ஹஸ்பண்ட் வந்து என்ன தான் பாத்திரம் கழுவுனாலும் இந்த கிச்சனில் அந்த ஒதுக்கி கவுண்டர் டாப்லாம் நல்லா தொடச்சி இந்த மாதிரி பளிச்சுன்னு ஆக்கணும் அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு செட் ஆகாது. அது நம்ம தான் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். எப்போயா இருந்தாலும் அதை நம்ம தான் பண்ணணும். சரி இந்த மாதிரி பண்ணிவிட்டு பாத்திரத்தை மட்டும் வச்சுட்டு போனோம் அப்படின்னா அவங்க வந்து காலையில் எழுந்து டக்குன்னு கழுவிடுவாங்க, நம்ம பாட்டுக்கு சமையல் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணி பாத்திரத்தெல்லாம் ஒதுக்கி போட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன்.
திங்ஸ்லாம் வந்து எடுத்து எல்லாத்தையும் அது அது இடத்துல வந்து வைக்கிறதுக்கும் வந்து சோம்பேறித்தனம் இருந்தது அப்படின்னா ஒரு எம்டி பேஸ்கெட் எப்போவுமே நான் கையில் வந்து பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்குவேன். இந்த சைடு ஆப்போசிட் கவுண்டர் திட்டையிலலாம் இந்த டிவி பக்கத்துலலாம் அப்படியே ஒயரு, கேப், சாவி, பூட்டு, பாப்பா எடுத்துகிட்டு வந்த மேக்கப் திங்ஸ்லாம் கூட அப்படியே அங்கே வந்து வச்சுட்டாங்க. ஆள் இல்லை அப்படின்னா கரெக்டாக டான் டான்னு எடுத்த பொருள் எடுத்த இடத்துக்கு போகும். ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே நாங்கள் ரெண்டு பேருமே சோம்பேறித்தனம் ஆயிடுவோம். அங்கங்கே அப்படி அப்படியே வைக்கிறது தான். இந்த டாய்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நான் க்ளீன் பண்ணதுக்கு பண்ணுறப்ப கூட கண்ணில் மாட்டல. இந்த பாருங்க, அந்த பேஸ்கெட்டில் தான் எல்லாத்தையும் எடுத்து கலெக்ட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இதை பொறுமையாக அதுக்கப்புறம் நம்ம அடுத்த நாள் வந்து தொடச்சிட்டு அடுக்கிக்கலாம். எங்கெங்கே வைக்கணுமோ, எப்போ காலையில் வந்து நம்ம ஃப்ரீ ஆகுறோமோ அப்போ பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேஸ்கெட்டில் ஒதுக்கிட்டோன்னாவே பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஒதுக்கிட்டு அப்படியே தொடச்சி மட்டும் விட்டேன். மொத்த குப்பையும் வந்து அந்த பேஸ்கெட்டுக்குள்ளே இருக்குது. ஆனால் வந்து நம்மளுக்கு கிச்சன் நீட்டாகிடுச்சு. ஸோ இப்படி தான் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ட்ரிக்கை நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் வீடு எப்போவுமே நீட்டாக இருக்கிற மாதிரி நம்ம காட்டிக்க முடியும். ஸோ அப்படி தான் நானும் மெயின்டைன் பண்ணுறேன். சரி, 2 குடம் ஃபுல்லாக தண்ணி வந்து இப்போ பிடிக்கிறோம். ஆனால் ஒரு குடம் வந்து யூஸ் பண்ணுறதே இல்லை. ரெகுலராக நம்ம எப்போவும் ஒரு குடம் தான் பிடிப்போம். இப்போ தான் வந்து சரி தண்ணி அதிகமாக தேவைப்படுமோ அப்படின்னு தோணி 2 குடம் வந்து பிடிச்சிட்டு இருந்தேன். சரி, ஆனால் அதுலேயும் ஒரு குடத்தில் நம்ம எப்போவும் வந்து பார்த்திங்கன்னா பாதி குடம் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு குடத்தில் ஃபுல்லாகவே அப்படியே தான் இருக்குது தண்ணி. சரி, வாஷ் பண்ணி அதையும் எடுத்து வச்சிடலாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். மீன் குழம்பு காலையில் வச்சது வந்து இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்குது. சரி, அதை சண்டேக்கு வந்து நம்ம அப்படியே ஃபார்வர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் போய் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொபைலை எடுத்துகிட்டு கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணலான்ட்டு உட்காந்தேன். ஒரு 5-6 கமெண்ட்ஸ் படித்தேன். அப்போ தான் அன்றைக்கி அப்லோட் பண்ணியிருந்த வீடியோக்கு லேட்டாக தான் அன்றைக்கி வீடியோ அப்லோட் பண்ணேன். அதான் காலையிலேருந்து ஃபோன் வேறு கொஞ்சம் சொதப்படி பண்ணிவிட்டு ஆஃப் ஆகி மதியானம்லாம் ஆனே ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து ஆன் ஆனதுக்கப்புறம் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறப்ப நைட் ஆகிடுச்சுன்றதுனால கமெண்ட்ஸ்க்கெலாம் அப்போ தான் ரிப்ளை பண்ண டைம் வந்தது. சரி போய் படிக்கலான்னு உட்காந்தா உங்கள் கமெண்ட்ஸில் நம்ம சேனல் வீடியோஸ்லாம் பார்த்து உங்களுக்கு மோட்டிவேட் ஆகிடுச்சுன்னு சொல்லி எல்லாம் அவ்வளோ என்கரேஜ்மெண்ட் கொடுத்துருந்தீங்க. ஸோ அதை படித்தோன்னு எனக்கு இல்லை இல்லை நம்ம பாத்திரத்தை கழுவிட்டு தான் படுக்கணும் அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிச்சிருச்சு. அப்போ தான் நம்மளுக்கு இன்னும் நீட்டாக இருக்கும்னு எனக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடச்சதுக்கப்புறம் நான் போய் பாத்திரத்தை கழுவ ஆரம்பித்தேன். ஆனால் நம்மளுக்கு வந்த சோதனை என்ன, சிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுவிட்டு இருக்க போய் தண்ணி வந்து கீழே லீக் ஆகிட்டு இருந்திருக்கு. அதை கவனிக்காமல் நான் பாட்டுக்கு கழுவிட்டு இருக்கேன். லைட்டாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் சொட்டும், சில நேரம் அந்த மாதிரி லீக் ஆகும். ஆனால் வந்து அது தண்ணி வந்து எப்போ தேங்கி நின்று உள்ளே ஓடுதோ அப்போ தான் லீக் ஆகும். ஆனால் லைட்டாக கொஞ்சம் தான் லீக் ஆகும். இந்த அளவுக்கு வந்து ஒரு ஆறு பெருக்கெடுத்து ஓடுற மாதிரி சிங்க்லேருந்து ஸ்டவ் அந்த சிலிண்டர் வரைக்கும் தண்ணி ஓடிடுச்சு வேகமாக. அவ்வளோ தூரம் போகிற அளவுக்கு நானும் கண்டுக்காமல் நான் பாட்டு பாத்திரத்தை கழுவிட்டு இருந்தேன். முடிய போகிற நேரத்தில் தான் வந்து யதார்த்தமாக சைடில் பார்க்குறப்ப தண்ணி இவ்வளோ ஓடி இருக்கிறத பார்த்தேன். இப்போ டைம் பாருங்கள், 12:45. 11 மணிக்கு நான் ஸ்டார்ட் பண்ணேன். தூக்கமே வரலையே, சரி கொஞ்சம் நேரத்தில் ஒரு 1/2 அன் ஹவரில் முடிச்சுட்டு போய் படுக்கலான்னு பார்த்தா 12:45 ஆயிருக்கு. இவ்வளோ நேரம் ஒன்று கையை வச்சோம், அடுத்து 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 ஒரு ஒரு வேலையாக பார்த்து இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இப்போ தான் முடிச்சிருக்கேன். சிங்க்குக்கு அடியில் அது என்ன நீங்கள் திணிச்சு வைக்கிறீங்களா, சிலிண்டருக்கு பக்கத்தில் வேறு திணிச்சு வைக்கிறீங்களா, உங்களுக்கு ஒரு வேலை வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்மளை பழி வாங்குற மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சுட்டு துடைக்கிற அளவுக்கு வந்து பண்ணி விட்டுட்டு.
ஆல்ரெடி அரைகுறையாக கூட்டி தொடச்சதுக்கான ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஃபுல்லாக இப்போ எல்லாத்தையும் தொடச்சி விட்டுட்டு சிங்கை எம்டி பண்ணிவிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி முடிச்சுட்டு சிங்க்கில் வந்து கொஞ்சம் கரைப்பட்ட மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த பாத்திரத்தை போட்டு வச்சுருந்தது. இது ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கரை வந்து தெரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்பிக் வச்சு க்ளீன் பண்ணுவேன். நான் இன்றைக்கி பாத்திரம்லாம் கழுவி முடிச்சோடனே நைட்டு க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு தான் காலையிலேருந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் சோம்பேறித்தனத்துலேருந்து நம்ம விட்டாச்சே, பாத்திரமே இப்போ தான் கழுவிருக்கோம். இதுக்கப்புறம் ஹார்பிக்லாம் போட்டு க்ளீன் பண்ணால் அங்கே வெசல்ஸ்லாம் கொஞ்சம் நவுத்தி வைக்கணும், பக்கத்துலேயே வச்சுட்டுலாம் நான் க்ளீன் பண்ண மாட்டேன். அதனால் சிங்க் க்ளீனிங் வந்து இன்றைக்கி கிடையாது. குடத்தையும் அதேமாதிரி வாஷ் பண்ணல, நாளைக்கே பார்த்துக்கலான்னு விட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ போயிட்டு தூங்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Bye, take care friends.